தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் இரண்டு யாக்கை நிலையாமை பாடல் நூற்று நாற்பத்தி ஐந்து. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையன் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. விளக்கம்: உயிர்கள் உடலில் இருக்கும் வரை அவனுடன் வாழ்ந்த மனைவி, குழந்தைகள், உறவினர், சுற்றத்தார், ஊரார்கள் என்று அனைவருமே அவன் இறந்து போன பின் ஒன்றாக கூடி சத்தம் போட்டு அழுது புலம்பிவிட்டு அவனுக்கு அதுவரை வைத்திருந்த பெயரை சொல்லி கூப்பிடாமல் பிணம் என்று ஒரு பெயரை வைத்துவிட்டு அனைவரும் சேர்ந்து அவனுடைய உடலை எடுத்துச் சென்று ஊருக்கு வெளியில் இருக்கும் சூறை புற்கள் நிறைந்த சுடுகாட்டில் வைத்து அதை எரித்துவிட்டு அந்த உடலை தொட்டதை தீட்டு என்று சொல்லி அதை போக்க ஆற்றினில் மூழ்கி எழுந்தபின் மெல்ல மெல்ல அவனை பற்றிய நினைவுகளையும் மறந்து போவார்கள். திருச்சிற்றம்பலம்.